வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினாலே இந்த சையத் தாவூத் அன்சாரியா பெண்கள் அரபி மதரசா நடத்தக்கூடிய ஆண்டு விழா, ஆலிமா முதலாண்டு விழா, இரண்டாம் ஆண்டு ஆண்டு விழா இவற்றிற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். இதற்கு அழைப்பு கொடுத்த என்னுடைய பொறுப்புதாரர்களுக்கு அல்லாஹ் தாலா உயர்ந்த அந்தஸ்தை தருவானாக. இந்த சிறப்புமிகு சையத் தாவூத் அன்சாரியா பெண்கள் அரபி மதரசாவில் மிக சிறப்பான முறையிலே பெண்களுக்கு, பிள்ளைகளுக்கு மார்க்கங்கள் போதிக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த திருச்சியில் மட்டும் இல்லாமல் அவங்க அடுத்த ஸ்டெப்பாக, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, ஆன்லைனில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு அவங்க இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. தமிழ்நாடு முழுவதும் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கும்போது எங்கெல்லாம் வந்து முஸ்லீம்கள் இருக்காங்களோ, தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா, கேரளா மற்றும் எங்கெல்லாம் தமிழ் முஸ்லீம் இருக்காங்களோ அவர்கள் இதிலே பயன் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உழைப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அதனை கபூல் செய்வானாக. இது ரொம்ப பெரிய விஷயம். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த இல்மை, கல்வியை நாம் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை அனைத்து மக்களுக்கும் சென்று அடைய வேண்டும் என்பதற்கு ஒரு உழைப்பு இருக்கிறது. இது மிகப்பெரிய விஷயம். இதுதான் உண்மையிலேயே நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை அவங்க என்ன செஞ்சாங்க? தங்களுக்கு மட்டும் வைக்கவில்லை, உலக மக்கள் அனைவருக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க? எடுத்து கொடுத்தாங்க. தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் 23 வருடங்கள் முழுவதையும் அவர்கள் இந்த இஸ்லாத்தை அனைத்து மக்களுக்கும் பரப்புவதற்காக வேண்டி செலவிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். 23 வருடங்கள். அதில் அவங்க அந்த 13 வருடங்கள் மக்காவில் இருக்கும் பொழுது பட்ட கஷ்டங்கள் ஒன்று இரண்டல்ல. ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷாவே, எந்த நபிமாரும் படாத கஷ்டத்தை நம்ம பட்டிருக்கோம். தாயிஃப் நகர்ல நாம செல்லக்கூடிய சமயத்துல, இந்த மக்களுக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய சமயத்துல அவர்கள் கல்லால் அடித்து, அதாவது சும்மா வயிற்றுக்கெல்லாம் பரவாயில்லை, சிறு பிள்ளைகளை விட்டு கல்லால் அடித்து விரட்டக்கூடிய ஒரு சம்பவம். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம். சரி, மக்காவில் அதுக்கப்புறம் கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. இனிமே அங்க இருக்க முடியாது அப்படின்ட்டு என்ன செய்றாங்க, அல்லாஹ்வோட அனுமதியோட மதினா வர்றாங்க. மதினாவிலையாவது நிம்மதியா இருந்தாங்கன்னா இல்ல, இந்த காஃபிர் என்ன பண்றாங்க, இவங்க மதினா போனா மக்களுக்கு இந்த தீனை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக படையெடுத்து வர்றாங்க. அவரை மட்டுமல்ல, பெரும்பெரும் படைகள் கிட்டத்தட்ட 27-30 போர் நடந்தது. அல்லாஹ் அக்பர். அது மட்டுமா, அங்கே இருக்கக்கூடிய முனாஃபிக்கின்கள், முனாஃபிக்கின்னா என்ன சொன்னா, அப்துல்லான்னு ஒருத்தவர் இருந்தான். அவன் அந்த மதினாவுல தலைவனா இருந்தான். அவனை தான் எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தலைவனாக ஆக்குவதற்காக வேண்டி ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனேயுமே எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டனே அவனுக்குள்ள ஒரு பெரிய பொறாமை. அவன் என்ன பண்ணான் தெரியுமா, வெளியில முஸ்லீம் மாதிரி நடித்து உள்ளுக்குள்ள முனாஃபிக், உண்மையில முஸ்லீம் அல்ல அவன். உள்ளுக்குள்ள என்ன செய்யணும், அவன் எப்படியாவது இவங்களை என்ன செய்யணும், கவிழ்த்து விடுங்கிறதுக்காக வேண்டி அவனை போல ஒரு கூட்டம் வேலை செஞ்சாங்க. இது ஒரு புறம். அங்கு யூதர்கள் இருந்தாங்க. யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த முகமது எப்படியாவது நம்ம இல்லாம ஆக்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒரு புறம். இப்படியாக மவுத்து வரையிலுமே ஒரு இந்த தீனை எட்டி வைப்பதற்காக பெரிய கஷ்டத்தை பெற்றவர்கள் தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்று அவர்கள் பட்ட அந்த கஷ்டத்தின் காரணமாக இன்று உலகத்திலே மூன்றிலே ஒரு பகுதி முஸ்லீம் இருக்கிறாங்க. எத்தனை? மூன்றிலே ஒரு பகுதி முஸ்லீம் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே கணித்துக்குள்ளே இந்த தாவா பணி என்பது மிகவும் உயர்ந்த பணி. இப்ப இந்த பணியை அதுக்கப்புறம் யார் செஞ்சாருன்னு சொன்னா, இந்த 1,24,000 சஹாபாக்கள் செஞ்சாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா மக்கா மதினாவில் அடக்கப்பட்டவர்கள் 10,000 பேர் தான். பாக்கி இருக்கக்கூடிய 1,00,000 சஹாபாக்கள் அந்த மதினா மக்காவை விட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஊர் எதுன்னு சொன்னா மதினா, நபி அடங்கி இருக்கக்கூடிய இடம் இல்லையா, அதையும் விட்டு இந்த தாவாவுக்காக வேண்டி இந்த அழைப்பணியை எட்டி உலகம் முழுவதும் வந்தாங்க. நம்ம நாட்டில் கூட பார்க்கலாம், அதாவது கோவளத்துல அடங்கியிருக்காங்க. யார் தெரியுமா? தெரியுமா?
தமிழ் அன்சாரி. பரங்கிப்பேட்டில் யார் இறங்கியிருக்கா? உக்காஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. திருச்சியில் இறங்கியிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, ரொம்ப பேருக்கு தெரியாது. கோட்டை ஸ்டேஷன்ல இப்ராஹிம் என்று சஹாபி இறங்கியிருக்கார், அவங்க குடும்பத்தை இறங்கியிருக்காங்க. யாருக்கு? திருச்சியில. அதே மாதிரி கேரளாவில் மாலிக் இப்னு தீனார் சொல்லக்கூடிய இறங்கியிருக்காங்க. இப்படியாக உலகம் முழுவதும் என்ன செஞ்சாங்க? இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்தனால இன்று நாமெல்லாம் முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பணியை நாமும் செய்யணும். நம்மளால் செய்ய முடியுமா? எப்படி அஜர்த்து நாங்கள்லாம் பெண்கள் எப்படி நாங்கள் அதை செய்யறது? அதெல்லாம் செய்ய முடியுமா? முடியும். ஏன்னு சொன்னால் இப்போ எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் எல்லார் கையிலையும் இந்த மொபைல் ஃபோன் இருக்குது இல்லையா? இது இல்லாமல் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் இருக்குது. இது இல்லைன்னு சொன்னால் தூக்கமே வராது. நான் காலைல எந்திரிச்சோடனையும் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வஇலைஹி நுஷூர் அப்படின்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா, இறந்த பிறகு அது தூக்கம் ஒரு சின்ன மௌத்து, அதை உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி இந்த துவா ஓதணும். அது ஓதுறாங்க இல்லையோ, எழுத உடனே இது பக்கத்தில் இருக்கான்னு பார்ப்பான். என்ன செய்வாங்க? இது பக்கத்தில் இருக்கா, இதை நைட்டில் கீழே வச்சு தான் படுப்பாங்க. எந்திரிச்சோன்னே இல்லைன்னு சொன்னால் தூக்கு வேற எந்தவே ஓடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எல்லாரும் வந்துட்டோம். சரியா? இதை எப்படி நம்ம தாவாவுக்கு பயன்படுத்திக்கணும்னு சொன்னா, இதுலேயும் நல்ல காரியங்கள் இருக்க தான் செய்யும். எவ்வளோ தீமை இருந்தாலும் 100க்கு 100 தீமைன்னு சொல்ல முடியாது. ஒரு 10% நல்ல நம்ம வந்து சில பயான்களை கேட்கின்றோம், குரானை கேட்கின்றோம். எங்கே கேட்கறது கேட்குறோம், அதெல்லாம் சொல்றீங்க நீங்கள், நாங்கள் அதெல்லாம் கேட்கல அப்படிங்கிற ஒரு முறை இருந்தாலும் இருக்கிறதில்ல இல்லையா? அதில் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் இவங்க நம்ம ஆலிமா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஆன்லைனில் இந்த மதரசா ஆரம்பிச்சதையும் ஆரம்பித்த இப்போ ஒரு மாதத்துலேயே 15 பெண்கள் தமிழ்நாடு முழுவதும் என்ன செஞ்சிருக்காங்க, வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதை நாம தான் யூடியூப்பில் போட்டோம், அதை பார்த்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரொம்ப பேருக்கு தெரியல. ஏன்னா கட்டாயம் ஒவ்வொருத்தரும் மார்க்க அறிவை கற்றுக்கொள்வது கட்டாய கடமை. நிமிஷம் சொன்னாங்க, அதாவது முஸ்லிமான ஆண் பெண் ஒவ்வொரு மீதும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது கட்டாய கடமை. கட்டாயம், அதாவது பேசிக்காவது கற்றுக்கணும். சரியா? அதை நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் இதில் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புல உங்களுக்கு இந்த பாக்கியம் இருக்குது. இந்த பெண்களுக்கும் நடத்திட்டு இருக்கா நினைக்கிறேன், அப்படித்தானே? பெண்களுக்கும் நடத்திட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? ரொம்ப இல்லை, பெண்களுக்குன்னா இப்போ ஆன்லைன் கிளாஸு 1 மணி நேரம் தான், வாரம் 5 நாள் தான் நடத்துகிறாங்க, போதும். அதே மாதிரி 1 மணி நேரம் அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கி கற்றுக்கிறது உங்களுடைய மறுமையுடைய வெற்றிக்கு காரணமாக அமையும்.
அது மாத்திரம் இல்லாம இப்போ இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, இந்த ஃபோனில் இது போல பயன்கள் இருக்குது. இந்த பயன்கள் என்ன செய்யலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே யூடியூப் இருக்கு, இருக்கா? வாட்ஸ்அப் இருக்குது, இருக்கா? இருக்கு, சரியா? வாட்ஸ்அப் என்ன செய்யலாமோ ஷேர் செய்யலாம். என்ன செய்ய சொன்னால், ஷேர் சொன்னால் இப்போ யூடியூப்ல ஒரு பயன் வருது, நல்ல பயன் வருது, உங்களுடைய தோழிகள் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யலாமோ உட்கார்ந்து அவங்கள கூப்பிட்டு உட்கார்ந்து மார்க் சொல்ல முடியாது, நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் தான் இல்லையா? அதே சமயத்தில் இந்த நல்ல விஷயம் நீங்கள் ஷேர் செஞ்சீங்கன்னு சொன்னால், ஷேர் சொன்னால் நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்க சமயத்தை கேட்டுக்கிட்டு அதில் யாராவது ஒருத்தருக்கு நேர்வழி கிடச்சுன்னு சொன்னால் நீங்களும் அந்த நன்மை ஏவி தீமையை தடுத்த கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. நபிசா சொல்கிறாங்க, அதாவது உங்களிலே நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டே இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு நேரம் வரும், அதுக்கு அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கிரும். வேதனை இறங்கிருச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சா அல்லாஹ் பிரார்த்தனை ஏற்றுக்க மாட்டானா. நிமிஷம் என்ன சொல்றாங்க, உங்கள்கிட்ட ஒருத்தர் என்ன செய்யணுமா, நீங்க நன்மை ஏவி தீமை தடுத்தே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வேதனை வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்வீங்க, அல்லாஹ்வோட துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொருத்தருமே என்ன செய்யணும் சொன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயான் என்ன செய்யணும், நம்முடைய ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம நண்பர்களுக்கு ஷேர் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சிட்டோம்னு சொன்னா நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட நம்மளும் ஆகிவிடுவோம். நம்மளும் ஒரு இருக்கணும், நம்ம எல்லாருமே அந்த பங்கு இருக்கணும். கணிதர்களே, இப்போ நமக்கு ரொம்ப பிரியமான உவப்பான ஒன்று நம்ம நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. என்ன சொல்லுவாங்க, என்ன நோன்பு, சரிதானே? எந்த அளவுக்குன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மாசத்துக்கு முன்னாடியே துவா செய்வாங்க. என்ன, யா அல்லாஹ் எங்களை என்ன செய், அந்த ரஜப்லையும் ஷாபாலையும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, சரியா, எங்களுக்கு ரமலானை கிடைக்க செய்வாயாக அப்படின்னு செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 மாசத்துக்கு முன்னாடியே துவா செய்வாங்க. இப்போ எவ்வளோ சிறப்பான அந்த நோன்பை நம்ம நோன்பு வைக்க நோக்கி வந்துகிட்டு இருக்கிறோம். அந்த நோன்பை என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம எப்படி பாதுகாப்பது ரொம்ப அவசியமான விஷயம். ரொம்ப அவசியமான விஷயம்னு சொன்னா நோன்பை நாம் எவ்வாறு பாதுகாப்பது. ஏன்னு சொன்னா இந்த நோன்புல சில பேர் விளங்கியோ விளங்காம என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நோன்பை விட்டுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சில பேர் ஆண்களை சொன்னோம்னா என்ன சொன்னா, நான் இந்த போன மாசம் நோம்புல 25 நோன்பு வச்சுட்டேன், என்ன பெருமையா, நான் 26 வச்சுட்டேன், 20 வச்சுட்டேன் பெருமையா சொல்றாங்க. அப்படி அல்ல, கட்டாயம் 30 நோன்பை பிடிப்பது கட்டாய கடமை. இதை பெருமைக்கு ஒண்ணுமே கிடையாது.
புரிஞ்சா உங்களுக்கு? இஸ்லாத்துல 5 விஷயங்கள் கட்டாய கடமை. ஒன்னாவது கலிமா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறார்கள் இல்லையா? இந்த கலிமாவை சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அன்னையிலிருந்து 4 விஷயங்கள் கடமையாச்சு உங்களுக்கு. ஒன்னாவது என்ன? தொழுகை. 5 நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுகணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தொழுகை விஷயத்துல எந்த காரணம் கொண்டும் நீங்கள் சோம்பேறியா இருந்து விட வேண்டாம். புரிஞ்சா? ஃபஜ்ர் தான் தொழுக வேண்டும். நம்ம சில பேர் பார்க்கலாம், நாலு பேர் தொழுதுருவாங்க, ஆனா ஃபஜ்ர் தொழுக மாட்டாங்க. சில பெண்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு லோகரையும் அசரையும் சேர்த்து தொழுவாங்க. சில பேர்கள் பயணத்தில் இருக்கோம்னு சொல்லிட்டு மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவாங்க. கூடுமா? 100க்கு 100 கூடாது. எந்த காலத்திலையும் அனுமதியே கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், எந்த காலத்திலையும் உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யணும்? எப்போதாவது தூங்கிட்டோம், இஷாவில் படுத்துட்டோம், கொஞ்சம் லேட்டாக படுத்துட்டோம், தூங்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மன்னிப்பு. அது தினமும் என்ன செய்யறது? அப்படி படுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி சீக்கிரமே தூங்கணும், சீக்கிரமே தூங்கணும். இப்போ நம்ம தூங்குறோம்னா எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா எப்படி செய்கிறாங்க? 12 மணி, 11:30 மணி. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஐயா தான், சரியா? அதனால அதெல்லாம் மாற்றிக்கிறணும். இப்போ சூழ்நிலை எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், வருவார் அங்கேருந்து கணவர் வந்து டக்குன்னு போயிடுவார். அவர் வர்றதும் போகிறதும் ஒய்ஃபுக்கு தெரியாது, அவங்க பாட்டுக்கு ஃபோனில் இருப்பாங்க, சரியா? ஒரு 11 மணி ஆகும்போது சத்தப்படும், என்னாச்சு, என்ன செஞ்சுட்டு இருக்க? இந்த ரெடி, அப்போ தான் ரெடி பண்ண போகிறாங்க. அது வரையும் பையன் என்ன செஞ்சுட்டு இருப்பான், அங்கே ஒரு ரூம்ல பார்த்துட்டு இருப்பான். ஒரு பொண்ணு, 4 பேருக்கு 4 ஃபோனு, ஓகே? யாரும் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. ஏன்னா அத்தா சொன்னா என்ன செய்யணும், அவன் கேட்பான், அப்பா நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படிமா இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஆகி போச்சு. ஆகவே கண்டிப்பாங்களே, அது ஏதோ கையில வந்துருச்சு சைத்தான். அது என்ன செய்யணும், கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிங்க, அதிகமாக தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாம நம்முடைய, அதாவது நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே சொர்க்கம் போயிடுவோம். போயிடுவோமா? போயிடுவோமா இல்லையா? போயிடுவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. யார் சொல்றது? நபி சொல்லியிருக்கிறாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரோ அவர் சொர்க்கம் போவார். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது, எனக்கு வந்து ஒரு 7 வயசு இருக்கும், எங்க அம்மா சொல்லுவாங்க, லா இலாஹ சொன்னா சொர்க்கம் போயிடலாம் அப்பா அப்படிம்பாங்க. இப்போ யோசனை பண்ணி உட்காரு, என்னடா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா சொர்க்கம் போகலாமா அப்படின்னு. ஆனா ஹதீஸ்ல இருக்குது அப்படி, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. அப்போ நம்ம லா இலாஹ சொல்லிட்டோம், சும்மா இருந்துடலாமா? சொர்க்கம் போயிடுவீங்க. ஆனா பாவம் செஞ்சதுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு, சரியா, ஒரு கொஞ்சம் ரொம்ப வருஷம்லாம் ஆகல, ஒரு 50,000 வருஷம். எத்தனை வருஷம் நீங்க இருக்கிறதே இங்க 50 to 60 70 தான். நிமிஷம் என்ன சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துடைய வயசு 60ல இருந்து எத்தனை 70. கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வயசு 35 வயசு ஆயிடுச்சா, அவங்க எத்தனை பாக்கி இருக்கு? 70 போட்டு வச்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கணும். 70 போட்டு வச்சுக்கிட்டு இன்னும் 30 வருஷம் எனக்கு டிக்கெட் ரெடியா இருக்குது, சரியா? அது மேக்சிமம், அதை தாண்டி போகிற ரொம்ப, அதாவது 1 2 தான். ஓகேங்களா? பாக்கி 60 to 70 தான் இந்த உம்மத்துடைய வயசு. நபிசுல்லாஸ் எத்தனை வயசுல இருந்தாங்க? யார் தெரியும்? பிள்ளைங்க தெரியுமே, யார் எத்தனை வயசுல இருந்தாங்க? ஆ, 65? 60? 60? சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. 63. வெரி குட், 63 வயசு. ஓகேயா? அப்போ இதுதான் கரெக்ட். 60 வந்துட்டாவே என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னா ரெடி ஆகிக்கணும். என்ன செஞ்சுக்கணும்? 50 வயசு, 50 வந்துட்டாவே கொஞ்சம் கொஞ்சம் அப்படிதான். 60 வந்துட்டா நல்லா ரெடி ஆகிக்கணும். ஏன்னா 63 நபி வஃபாத்தா இருக்காங்க, 60 70 தான் கணக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த ஞாபகமே நமக்கு இருந்தது கிடையாது. யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? நம்ம மௌத்தாவுங்கிற ஞாபகமே யாருக்குமே, நான் உட்பட அந்த ஞாபகமே அறவே இல்லை. அப்படியே வாழ்ந்துருவோம் அப்படின்னு. ஆனா மௌத்து நிச்சயம். அல்லாஹ் சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், அனைத்து ஆத்மாவும் மௌத் என்ற பானத்தை அருந்தியே தீரும். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் வெற்றி பெற்றார் தெரியுமா? இறந்துருவோம், சரியா? அடுத்த ஸ்டெப் என்ன நிமிஷம் சொல்றான், அவன் குர்ஆன்ல சொல்றான், யார் நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கப்பட்டு சின்ன பிள்ளைங்க பழக்கம். Okay, no problem. அப்போ நம்ம என்ன செய்யணும் சொன்னா 21, 23, 25, 27, 29, 5 நாள் என்ன செய்யணும்? அந்த இரவுல வழக்கு செய்ய முயற்சி பண்ணணும். அந்த ஒரு நாள் கிடைச்சுன்னு சொன்னா, அதாவது 1000 மாதங்களே சிறந்தது. 82 வருடங்கள் நீங்க உட்கார்ந்து அமல் செஞ்சா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைச்சிடும். புரிஞ்சா? அதனால இப்பவே என்ன செஞ்சுக்கோங்க, அந்த டேட்டை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை வீணாக்கிறாதீங்க. 21, 23, 25, 27, 29, 27 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன செய்வாங்க, அன்னைக்கு முழுவதும் நீங்கள் அமல் செஞ்சிருவீங்க, பழக்கத்தில் இருக்குது. பாக்கி உள்ள என்ன செஞ்சுங்க, விடாமல் செஞ்சிருங்க. ஏன்னா நமக்கு பார்க்குறோம், ஏன்னா நம்ம வந்து ஆன்மீக ரீதியில் பார்க்கும்போது அது மாறி மாறி வந்துட்டு இருக்குது, ஒரு நாள் வர்றது கிடையாது. ஓகேங்களா? ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி ஏத்திகாஃப் என்பது வந்து ஆண்களுக்கு இருக்கிறது. பெண்கள் ஏத்திகாஃப் இருப்பதா இருந்தால் என்ன செய்யலாம், வீட்டிலே இருந்துக்கலாம். ஏத்திகாஃப்னா வீட்டுக்கு வெளியே போகாமல் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், வீட்டில் ஒரு ஓரத்தில் முசலா போட்டு தொழுகை வணக்கத்தில் ஈடுபடுறது தான் ஏத்திகாஃப். ஓகேங்களா? ஆண்கள் என்ன செய்வாங்க சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன செய்வாங்க, பள்ளியாசல போய் இருப்பாங்க இல்லையா? அது உங்களுக்கு கிடையாது, நீங்க வீட்டில் இருந்துக்கலாம் விருப்பப்பட்டா. ஓகேங்களா? அது 10 நாள் ஆண்கள் இருப்பாங்க. நீங்க விருப்பப்பட்டா 1 நாள் 2 நாள் 3 நாள் செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த 23 25 இந்த மாதிரி செய்யலாம். அந்த சமயத்தில் என்ன செய்யலாம், ஏத்திக்காப் இருந்துக்கலாம். ஓகே, இதை பயன்படுத்திக்கணும். இவ்வாறு என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய டயத்தை ரமலான்ல பயன்படுத்தி முக்கியமாக என்ன செய்யணும்னு சொன்னால் குரானை ஓதுங்க, தமிழ்லையும் படிங்க. குரானை நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம்னு சொன்னால் தமிழ் குரான் யார்கிட்ட இருக்கு? கை தூங்க பார்ப்போம். யார்கிட்ட தமிழ் குரான் வீட்டில் இருக்குது? ஓகே, தமிழ் குரான் யாரும் படிச்சிருக்கீங்க? கை தூங்க பார்ப்போம். 2 பேரும் படிச்சிருக்கீங்க. 2 3 4 4 5 6 7 8 9 10 10 பேர் படிச்சிருக்கீங்க. Okay okay. Tamil கட்டாயம் படிங்க. தமிழ்ல ஏன்னு சொன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த குரானை எடுக்கும்போது என்ன செய்யணும், இறைவா இது உன்னுடைய கலாம், உன்னுடைய சொல், இறைவனுடைய சொல் அப்படின்னு நடத்த உள்வாங்கி அதை படிக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னா உங்களுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வரும். புரியுதா? அது நிச்சயம். ஏன்னா நான் ஒரு தடவை தாய்ஃப் நகர்ல தொழுதுட்டு இருந்தேன். ஒரு அரபி பையன், நான் தொழுதுட்டு இருக்கும்போது அவன் குரான் ஓதுறான். குரான் ஓதும்போது அவன் கண்ணில் தண்ணீர் வந்துட்டு இருக்குது. அப்படி புரிஞ்சு அப்படியே ஓதி ஓதி அப்படி அழுகுது, தொடச்சி தொழுதுருக்கான். அப்போ நான் நினைக்கிறேன், என்ன காத்து அழுகிறான்? அவனுக்கு அரபி விளங்கிருக்கு அழுகிறான், நமக்கு விளங்கல அழுகலை அப்படின்ட்டு அப்புறம் குரானை நான் வர வச்சு, தமிழ் குரானை வர வச்சு படித்தேன். அதே மாதிரி அழுக வந்தது. புரியுதா உங்களுக்கு? ஒரு விஷயம் சொல்றான், நரகத்தை பற்றி சொல்றான், சொர்க்கத்தை பற்றி சொல்கின்றார். சில ஆலிம்கள் அந்த குரானை ஓதும் போது அந்த வசனத்தை தாஜத்துல ஓதுவாங்க. அந்த ஒரு வசனம் மட்டும், அதில் ஒரு வசனம் வருது. அல்லாஹ் சொல்றான், அதாவது நீங்கள் பொறுத்திருங்கள், அவர் அதாவது நரகத்தை பற்றி சொல்றான். நரகத்தை பற்றி சொல்கின்றான். நரகத்துல நீங்க பொறுமையா இருங்க, பொறுமை இல்லாம இருங்க, உங்களுக்கு அதுதான் கூலி அப்படிங்கிறான். நரகத்தை பத்தி நீங்க நரகம் தாங்க முடியும், அப்படி தாங்கியிருந்தாலும் அதுதான் கூலி, தாங்காம இருந்தாலும் அதுதான் கூலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை ஓதி ஓதி அழுவாங்க அப்படியே, யா அல்லாஹ் இது எப்படி தாங்க முடியும் என்னால அப்படின்னு. சரியா? அப்போ அவ்வளோ பெரிய நரகம் தாங்க முடியுமா? சின்ன நெருப்பை உங்களுக்கே தெரியும். அதாவது நெருப்பு கூட அதிகமாக படக்கூடிய நீங்க நெருப்புல கையில படைச்சா என்ன செய்ய வலிமா, எவ்வளோ வலி இருக்கும், தாங்க முடியாது இல்லையா? அந்த நெருப்புல தூக்கி போட்டா தாங்க முடியுமா? சரி, ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், ஒரு வருஷம், 2 வருஷம், 1000 வருஷம், 10,000 வருஷம், 10,000 வருஷங்கள் அதுலே அவங்க அப்படியே துடி துடிச்சு இருப்பாங்களே, தாங்க முடியுமா? இது உண்மை, இது உண்மை. நம்ம பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அல்லா அந்த நரக நெருப்பு ஒண்ணு இல்லையே. ஆனா அங்க அதை விட ஒண்ணுமே இல்லையே. நரக நெருப்பை தாங்க முடியாது, இதெல்லாம் தாங்கிடலாமே, எவ்வளவு கஷ்டம் பிரச்சனை தாங்கிடலாமே, நரக நெருப்பை தாங்க முடியாது.
ஆகவே அப்படிப்பட்ட நரகத்தை பற்றி சொல்லும்போது அப்படியே அழுகையா வரும். இப்போ உலமாக்கள் என்ன செய்வாங்க, அதை ஓதி ஓதி தாண்டி அழுவாங்க. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி யாரெல்லாம் எப்படி தாங்க முடியும்? ரப்பனா ஸ்ரீஃப் அன்னா அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா இன்னஹா சாஅத் முஸ்தகர்ரும் வ முகாமா. சில நல்லடியார் ஓதுவாங்களாம், ரப்பனா ஸ்ரீஃப் அன்னா அஸாப ஜஹன்னம், இறைவா எங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. இன்ன அஸாபஹா கான கராமா, அந்த வேதனை தாங்கவே முடியாது. இன்னஹா சாஅத் முஸ்தகர்ரும் வ முகாமா, ஒரு நொடி அதில் கடந்தாலும் தாங்க முடியாது, அதிலே கடந்தாலும் தாங்க முடியாது. ஒரு நொடி பூட்டி எடுத்தா தாங்க முடியுமா? தாங்க முடியாது. அதிலே கடந்தா அப்ப அல்லாஹ் சொல்லி காமிக்கிற இப்ப நல்லடியார் என்ன செய்வாங்கன்னா, நல்லடியார்கள் இப்படி துவா செய்வாங்கன்னா, ரப்பன செய்வானா அதாப ஜஹன்னம், நரகத்தை விட்டு பாதுகாப்பாயாக. இன்னா சாத் முஸ்தகரும் காமா, அது ஒரு நொடி இருந்தாலும் சரிதான், அதிலே கடந்தாலும் தாங்க முடியாது அழுவாங்களாம். அவன் அப்படிப்பட்ட நரகம். அப்போ அது உண்மை. எப்படி சொர்க்கம் உண்மையோ நரகம் உண்மை. எப்படி நாம் உண்மையோ, நாம் இருக்க உண்மைதானே, உண்மைதானே. சரி, இப்ப கேட்கறது பதில் சொல்லுங்க. ஒரு 100 வருஷம் முன்னாடி எங்க இருந்தீங்க எல்லாரும்? இங்க இருந்தீங்க, உண்மைதானே? இப்ப இருக்கிற உண்மைதானே? 100 வருஷம் முன்னாடி சொல்லுங்க. சரி, அதை விடுங்க. ஒரு 100 வருஷம் முன்னாடி இங்க இருப்பீங்க? இங்க இருக்க மாட்டீங்க இல்லையா? அப்ப என்ன இந்த உலகம் என்ன? அவ்வளவுதான். 60 70 தான், இதுக்குள்ளதான். ஓகேங்களா? அப்ப இதுல நீங்க என்ன செய்யணும்? சொர்க்கத்தை நீங்க அடைய போறீங்களா, நரகத்திலிருந்து பாதுகாக்க போறீங்களா, நரகம் போக போறீங்களா? நல்லா பாதுகாக்கட்டும். எங்க ஷேர் சொல்லுவாங்க, நரகத்தை பத்தி பேச மாட்டோம், நம்ம நரகவாதி இல்லப்பா, அதை பத்தி பேசுவானே அப்படின்னு. ஓகே, நம்ம சொர்க்கவாதிகள் தான். ஓகே, அல்லாஹ் சொர்க்கத்துல நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்ப்பனாக, நல்ல வருஷத்துடைய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வாங்க சொல்ல போறாங்க.
தராபிய தொழுகை நோன்பு
தரா இங்க இருக்கா?
இங்கே வைக்கிறாங்க. அதனால அதையும் அறிவிப்பு.
தராவிய தொழுகை நோம்புல இங்க இருக்கிறதாக சொல்றாங்க. அது யாரும் மாட்டி கேட்டுங்க, எல்லாம் கலந்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, வேற என்ன? நல்லது, அல்லாஹ் கொடுக்குறாங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதெல்லாம் என்னது?
சாப்பிடுங்கப்பா.
எல்லாரும் பார்க்க வச்சா இது என்னது? உள்ள என்ன இருக்கு?
முட்டை இல்லைப்பா, இதுதான் சும்மா இது கிழங்கு தான். முட்டை இது வேணுமாப்பா?
இல்லை முட்டை முட்டை முட்டை.
இல்லை, முட்டை
ஆ இல்லை, நான் அப்படி திரும்பிக்கிறேன். சார் சாப்பிட்டேன்.
அதுதான் கொண்டு வரீங்களா?
சார் போதும்.
அம்மா, உங்களுக்கு எல்லாம் சாயா கொடுத்துறாங்க, கொடுத்துறா பிள்ளைகள.
இது முட்டை தானே?
என்னப்பா?
இது முட்டையா?
முட்டை இல்லைப்பா, முட்டை தானா? அதுவும் முட்டை தான். முட்டை வேணா எடுத்துருக்கீங்களா?
சரி சரி.
அப்படியா? முட்டை ஒரு முட்டை தான் வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. கிழங்கு வாங்கிருக்காங்க.
ஒன்று போ, ஒன்று போ, எடுத்துங்க.
போதும் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன். நான் வச்சுக்கிறேன்.
கொஞ்சோண்டு வரேன்.
ம்,
கொஞ்சோண்டு ஊற்றி வச்சு அது சூடு ஆறி இருக்கு.
இங்கே இருக்குது.
சூடு ஆறி இருக்குது.
சூடாக வேணாம்.
சூடு ஆறி.
போ போ போ, அவ்வளோதான். அதுதான் சாப்பாடு.
டீ மட்டும் சரி.
வேணாம் வேணாம், போதும். ரொட்டி கிட்ட எடுத்துங்க.
சரி.
ஒன்று சாப்பிட, ரெண்டு சாப்பிட போதும்.
கொடுங்க.